அன்பின் பிதாவே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கிறீர், எங்களை பாதுகாக்கிறீர், வழி நடத்துகிறீர், போஷிக்கிறீர். அதற்காக உம்மை துதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நம்பிக்கையில சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்தில் பொறுமையாய் இருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்று வேதம் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாங்களும் கூட ஆண்டவரே எல்லா கஷ்ட நேரங்கள்லையும் பொறுமையாய் இருக்க, உண்மையில் நம்பிக்கையில சந்தோஷமாய் இருக்க, ஜெபத்துல உறுதியாய் தரித்திருக்க, ஆண்டவரே உம்மோடு உள்ள ஐக்கியத்துல நிலைத்திருக்க எங்களுக்கு கிருபை தாங்க. இந்த நாளின் வேத தியானத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தாங்க. நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். யோசுவா 14வது அதிகாரம். கானான் தேசத்திலே இஸ்ரவேல் புத்திரர் சுதந்தரித்து கொண்ட தேசங்களை ஆசாரியனாகிய எலெயாசரும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் இஸ்ரவேல் புத்திரருடைய கோத்திர பிதாக்களின் தலைவரும் கர்த்தர் மோசேயை கொண்டு கட்டளையிட்டபடி சீட்டு போட்டு, இப்ப கானான் தேசத்தை போய் யுத்தம் பண்ணி அதை சுதந்திரித்து கொண்டாங்க. அத இப்ப பங்கிடுறாங்க. ஆசாரியன், யோசுவா, அப்புறம் 12 கோத்திரத்தோட தலைவர்கள் எல்லாம் சேர்ந்து மோசே சொன்ன மாதிரி சீட்டு போட்டு தங்களுக்குள்ள பங்கிட்டாங்க. 9.5 கோத்திரங்களுக்கு சுதந்திரமாக பங்கிட்டார்கள். நம்ம போன அதிகாரத்துல பார்த்தோம், 2.5 கோத்திரம் யோர்தானை கடக்கிறதுக்கு முன்னாடி பங்கிட்டு கொடுக்கப்பட்டது. அது ரூபன், காத்து, மனாசேயில பாதி கோத்திரம். லேவி கோத்திரத்துக்கு பங்கு கிடையாது. பலி செலுத்தப்படுறதுல தகன பலியா செலுத்தப்படுறதுதான் அவங்களோட பங்கு. கர்த்தரே அவங்களோட சுதந்திரம் அப்படின்னு போன அதிகாரத்துல நம்ம வாசிச்சோம். லேவி கோத்திரத்துக்கு பதிலா யோசேப்போட பிள்ளைகள் 2 பேருக்கும், எப்பிராயீம் மனாசேக்கு 2 பேருக்கும் தனித்தனியா பங்கு கொடுக்கப்பட்டது. அப்ப 12 கோத்திரம், அதுல 2.5 ஏற்கனவே கொடுத்தாச்சு, மிச்சம் உள்ள 9.5க்கு இவங்க பங்கிட்டு கொடுக்குறாங்க. மற்ற 2.5 கோத்திரங்களுக்கு மோசே யோர்தானுக்கு அப்புறத்திலே சுதந்திரம் கொடுத்திருந்தான். அது மொத கொடுத்தது மோசேயே கொடுத்தாச்சு. இந்த 9.5 தான் இவங்க பங்கிட்டு கொடுக்குறாங்க.
லேவியருக்கு மாத்திரம் அவர்கள் நடுவே சுதந்திரம் கொடுக்கவில்லை. மனாசே, எப்பிராயீம் என்னும் யோசேப்பின் புத்திரர் 2 கோத்திரங்களான ஆனார்கள். ஆதலால் அவர்கள் லேவியருக்கு தேசத்திலே பங்கிட்டு கொடாமல் குடியிருக்கும்படி பட்டணங்களையும் அவர்களுடைய ஆடு மாடுகள் முதலான சொத்துக்களுக்காக வெளி நிலங்களை மாத்திரம் அவர்களுக்கு கொடுத்தார்கள். லேவியருக்கு குடியிருக்கிற இடம், ஆடு மாடுகளை வைக்கிறதுக்கு வெளி நிலம், அது மட்டும் கொடுக்கப்பட்டது. கர்த்தர் மோசேக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரவேல் புத்திரர் செய்து தேசத்தை பங்கிட்டார்கள். இதெல்லாம் கர்த்தர் மோசேக்கு என்னென்ன கட்டளையிட்டாரோ அதை அவர் ஜனங்களுக்கு சொன்னாரு. ஜனங்கள் அப்படியே செய்தாங்க. அப்பொழுது யூதாவின் புத்திரர் கில்காலிலே யோசுவாவினிடத்தில் வந்தார்கள். யூதா கோத்திரத்தை சார்ந்தவர்கள் மாத்திரம் யோசுவாவை பார்க்கறதுக்கு கில்காலுக்கு வந்தாங்க. ஏன்னா கில்கால்ல தான் அவங்க பாளையம் இறங்கி இருந்தாங்க. அந்த இடத்துக்கு வந்தாங்க. கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் அவனை நோக்கி. இப்ப யூதா கோத்திரம், அடுத்து வம்சம் கேனாசியன், அவங்க குடும்பம் எப்புன்னேயின் குடும்பம். அதுல காலேப்பு யோசுவாவை நோக்கி, காதேஸ் பர்னேயாவிலே கர்த்தர் என்னை குறித்தும் உம்மை குறித்தும் தேவனுடைய மனுஷனாகிய மோசேயோட சொன்ன வார்த்தையை நீர் அறிவீர். 12 பேரை மோசே வேவு பார்க்கும்படியா கானான் தேசத்துக்கு அனுப்புனாரு. அதுல 10 பேர் நம்ம போய் சுதந்திரிக்க முடியாது, அங்க இருக்கிற ஜனங்கள் ராட்சதரா இருக்காங்க, அவங்க பார்வைக்கு நாங்க எங்க பார்வைக்கு வெட்டுக்கிளிய போல இருந்தோம், அவங்க பார்வைக்கு அப்படியே இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனங்களை கலங்க பண்ணாங்க. ஆனா அந்த நேரத்துல யோசுவாவும் காலேபும் மட்டும் விசுவாச வார்த்தைகளை பேசினாங்க. இல்ல, கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறாரு, நம்ம சுதந்தரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப கர்த்தர் யோசுவாவை குறித்தும் காலேப்பை குறித்தும் மோசே கிட்ட சொன்ன வார்த்தையை நீர் அறிவீர் அப்படின்னு சொல்லியிருக்கு. எண்ணாகமம் 14வது அதிகாரம் 24வது வசனத்துல, என் தாசனாகிய காலேப்பு வேறே ஆவி உடையவனாய் இருந்தபடியால் உத்தமனாய் என்னை பின்பற்றி வந்தபடியால் அவன் போய் வந்த தேசத்திலே அவனை சேர பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் இந்த காலேப்பை குறித்து பேசினார்.
அவன் வேற ஆவி உடையவனாயிருந்தான், உத்தமமாய் என்னை பின்பற்றினான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, கர்த்தர் நம்ம மேல பிரியமாய் இருந்தா இந்த தேசத்தை நமக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு விசுவாச வார்த்தைகளை பேசி தைரியப்படுத்தினாரு. அதனால இப்ப உத்தமமா என்னை பின்பற்றினாங்க அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தர் வந்து காலேப்பை குறித்து சொன்னாரு. 30வது வசனத்திலையும் எண்ணாகமம் 14:30, எப்புன்னேயின் குமாரன் காலேப்பும் நூனின் குமாரன் யோசுவாவையும் தவிர மற்றவர்களாகிய நீங்கள் நான் உங்களை குடியேற்றுவேன் என்று ஆணையிட்டு கொடுத்த தேசத்தில் பிரவேசிப்பதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்க சொல்றத அங்க நம்ம பார்க்கலாம். தேசத்தை வேவு பார்க்க கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு 40 வயது. இப்ப வந்து பேசுறது வந்து காலேப்பு அவர் சொல்றாரு, மோசே என்னை வேவு பார்க்கிற அனுப்பும் போது எனக்கு வயசு 40. என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். கானான் தேசத்தை சுத்தி பார்த்துட்டு வந்து என் இருதயத்துல என்ன இருந்துச்சோ அந்த செய்திய நான் சொன்னேன் அப்படின்றார். அவரோட இருதயத்துல விசுவாசம் இருந்துச்சு, அதனால விசுவாச வார்த்தைகளை பேசினார். கர்த்தர் நம்ம கூட இருக்காரு, நம்ம ஜெயிப்போம், அந்த தேசத்தை சுதந்திரிப்போம், ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்காரு, அதை நிறைவேற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய நம்பிக்கை முழுவதும் கர்த்தர் மேல வைத்து விசுவாச வார்த்தைகளை பேசினார். ஆனாலும் என்னோடு கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். ஆனா கூட வந்த 10 பேரும் வித்தியாசமா பேசி ஜனங்களை பயமுறுத்தி அவங்க இருதயத்தை கரைய பண்ணாங்க. நானும் என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினேன். காலேப்பு வந்து கர்த்தரை உத்தமமா பின்பற்றினார் அப்படின்னா கர்த்தருடைய சொன்ன வார்த்தைய அப்படியே விசுவாசித்து எனக்கு வெற்றி தருவார் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவரை உத்தமமா பின்பற்றினார். அது நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. நம்மளும் கூட ஆண்டவரை விசுவாசிக்கணும். ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார், எப்பேற்பட்ட சூழ்நிலையா இருந்தாலும் ஆண்டவர் என் கூட இருக்காங்க, என்னை வழி நடத்துவாங்க, என் தேவைகளை சந்திப்பாங்கன்ற விசுவாசம் நமக்குள்ளேயே இருக்கணும். காலேப்பை போல நம்மளும் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றுகிறவர்களாய் இருக்கணும். அந்நாளில் மோசே, நீ என் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடினால் உன் கால் மிதித்த தேசம் உனக்கும் உன் பிள்ளைகளுக்கும் என்றென்றைக்கும் சுதந்திரமாய் இருக்க கடவது என்று சொல்லி ஆணையிட்டார்.
எண்ணாகமம் 14வது அதிகாரம் 22ல இருந்து 24 வரைக்கும் இதை வாசிக்கலாம். அந்த தேசத்தை உனக்கு சுதந்திரமா கொடுப்பேன். இப்பொழுதும் இதோ கர்த்தர் சொன்னபடி என்னை உயிரோடே காத்தார். ஆண்டவர் சொன்ன வார்த்தைப்படி என்னை உயிரோடு வச்சிருக்காரு. இஸ்ரவேலர் வனாந்திரத்தில் சஞ்சரிக்கையில் கர்த்தர் அந்த வார்த்தையை மோசேயோடு சொல்லி இப்பொழுது 45 வருஷமாயிற்று. இந்த மோசே கூட கர்த்தர் பேசி 45 வருஷம் ஆச்சு. நாங்க கானான் தேசத்துக்கு போயிட்டு வந்து மோசே பேசி இப்ப அப்ப போறப்ப 40 வயசு, இப்ப 45 வருஷம் கடந்துருச்சு. இதோ இன்று நான் 85 வயதுள்ளவன், 85 வயசாயிருச்சு. மோசே என்னை அனுப்புகிற நாளில் எனக்கு இருந்த அந்த பலன் இந்த நாள் வரைக்கும் எனக்கு இருக்கிறது. 40 வயசுல எனக்கு எவ்வளவு பலன் இருந்துச்சோ அதே பலன் 85 வயசுலயும் இருக்கு அப்படின்னு சொல்றார். யுத்தத்திற்கு போக்குவரத்துமாயிருக்கிறதற்கு அப்பொழுது எனக்கு இருந்த பலன் இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது. யுத்தத்துக்கு போறதுக்கு அப்ப எவ்வளவு பலன் தேவைப்பட்டுச்சோ அதே பலன் இப்பயும் இருக்கு. வயசாயிடுச்சுன்னா பலன் குறைஞ்சு போயிரும் நம்ம நினைக்கிறோம். ஆனா அங்க காலேபோட வாழ்க்கையில அப்ப 40 வயசுல இருந்த பலன் 85 வயசுலயும் இருந்துச்சு. ஆகையால் கர்த்தர் அந்நாளிலே சொன்ன இந்த மலை நாட்டை எனக்கு தாரும். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படி நீ போய் கால் மிதிச்ச தேசத்தை உனக்கு தருவேன்னு சொன்னாரு. இந்த மலை நாட்டை எனக்கு தாரும் அப்படின்னு போய் கேக்குறான். ஏன்னா அவங்க பங்கிட்டு கொடுக்குற அந்த நேரத்துல இவன் போய் காலேபு எனக்கு மலை நாட்டை தாரும் என்று கேட்கிறான். அங்கே ஏனாக்கியரும் அரணிப்பான பெரிய பட்டணங்களும் உண்டென்று நீர் அந்நாளிலே கேள்விப்பட்டீரே. இது எப்ப அப்படின்னா எண்ணாகமம் 13வது அதிகாரம் 28வது வசனம். ஆனாலும் அந்த தேசத்துல குடியிருக்கிற ஜனங்கள் பலவான்கள், பட்டணங்கள் அரணிப்பானவைகள் மிகவும் பெரிதானவைகளாய் இருந்தது. அங்கே ஏனாக்கின் குமாரர்களை கண்டோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெரிய அரணிப்பான பட்டணம் ஏனாக்கியர் இருக்கிற அந்த தேசத்தை எனக்கு தாரும் அப்படின்னு கேக்குறாங்க. கர்த்தர் என்னோடு இருப்பாரானால் கர்த்தர் சொன்னபடி அவர்களை துரத்தி விடுவேன். ஆண்டவர் என் கூட இருந்தா நான் ஜெயிச்சு கர்த்தர் சொன்னபடி அந்த ஏனாக்கியரை துரத்தி அந்த தேசத்தை மலை நாட்டை நான் சுதந்திரித்துக் கொள்ளுவேன்.
இங்க வந்து காலேப்போட விசுவாசத்தை பார்க்கிறோம். கர்த்தர் கூட இருந்தா தான் வெற்றி அப்படின்றத சொல்றாரு. கர்த்தர் சொன்னபடி நடக்கும் அப்படின்னு விசுவாசிக்கிறாரு. கர்த்தரோட பலத்தை அவர் சார்ந்து இருக்கிறத நம்ம பார்க்கலாம். நம்மளும் ஒவ்வொரு காரியத்திலையும் கர்த்தர் என்னோடு இருந்தா நான் இதை செய்ய முடியும் அப்படின்னு விசுவாசிக்கணும். ஆண்டவரோடு கூட, ஆண்டவர் நம்ம கூட இருக்காருன்ற விசுவாசத்தோடு செயல்படணும். கர்த்தருடைய பலத்தை சார்ந்து செய்யும் போது நம்ம செய்யற காரியத்துல வெற்றி பெறுவோம். அப்பொழுது யோசுவா எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப்பை ஆசீர்வதித்து எபிரோனை அவனுக்கு சுதந்திரமாக கொடுத்தார். கேட்டபடி எபிரோனை சுதந்திரமாக யோசுவா காலேப்புக்கு கொடுத்தார், ஆசீர்வதித்து. ஆதலால் கேனாசியனான எப்புன்னேயின் குமாரனாகிய காலேப் இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரை உத்தமமாய் பின்பற்றினபடியினால் இந்நாள் மட்டும் இருக்கிறபடி எபிரோன் அவனுக்கு சுதந்திரமாயிற்று. எபிரோன் வந்து காலேப்புக்கு சுதந்திரமா உத்தமமா பின்பற்றினதுனால பெற்றுக்கொண்டார். முன்னே எபிரோனுக்கு கீரியாத் அர்பா என்று பெயர் இருந்தது. பழைய பேர் வந்து கீரியாத் அர்பா. அர்பா என்பவன் ஏனாக்கியருக்குள்ளே பெரிய மனுஷனாய் இருந்தான். அந்த அர்பான்ற பேரு ஏனாக்கியர். ஏன்னா ஏனாக்கியரோட தேசத்தை தான் இப்ப சுதந்திரித்ததுனால அவனுடைய பேர்ல இருந்துச்சு அந்த பட்டணம். அதுக்கு இப்ப பேரு எபிரோன். யுத்தம் ஓய்ந்ததனால் தேசம் அமைதலாய் இருந்தது. யுத்தெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஏன்னா இவங்க தேசத்தை சுதந்திரிச்சிட்டாங்க. அதனால அதுக்கப்புறம் யுத்தம் கிடையாது, தேசத்துல அமைதி உண்டாச்சு. அப்ப இந்த நாள்ல நம்ம என்ன கற்றுக்கொள்றோம்னா, ஆசாரியர், யோசுவா, கோத்திர பிதாக்களோட தலைவர்கள் எல்லாம் சீட்டு போட்டு தேசத்தை பங்கிட்டு கொடுத்தாங்க. கானான் தேசத்தை 9 கோத்திரத்துக்கு யோர்தானுக்கு அடுத்த பக்கம், லேவி கோத்திரத்துக்கு கிடையாது. காத்து, ரூபன், மனாசேயன் பாதி கோத்திரத்துக்கு யோர்தானை கடக்கிறதுக்கு முன்பாக அப்படின்றத தியானிச்சோம். அந்த நேரத்துல காலேப் வந்து யோசுவா கிட்ட கேக்குறாரு. காலேப் வந்து யூதா கோத்திரம். மோசே வந்து நம்மளை அனுப்பிட்டு நம்ம திரும்பி வந்து பேசும்போது மோசே சொன்ன வார்த்தைய நீங்க அறிஞ்சிருக்கிறீங்க.
இந்த நான் மோசே அனுப்புறப்ப 40 வயதா இருந்தேன், இப்ப எனக்கு 85 வயது. நான் கர்த்தரை உத்தமமா பின்பற்றதுனால கால் மிதிக்கிற தேசத்தை உனக்கு கொடுப்பேன்னு சொன்னாரு. அப்போ எனக்கு இருந்த பலன் எனக்கு இப்பயும் இருக்கு. யுத்தத்துக்கு போறதுக்கு எனக்கு பலன் இருக்கு. அதனால மலை நாட்டை தாரும், அந்த ஏனாக்கியரை நான் துரத்தி, கர்த்தர் என் கூட இருந்தா அதை துரத்தி அதை நான் சுதந்திரிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றத பார்த்தோம். உடனே யோசுவா அவருக்கு சுதந்திரமாக எபிரோனை கொடுத்தாரு. காலேப் உத்தமமா பின்பற்றினால எபிரோனை சுதந்திரமாக பெற்றுக்கொண்டார். அதுக்கப்புறம் யுத்தம் இல்லாத அமைதி தேசத்துல உண்டாச்சு அப்படின்றத இந்த நாள்ல தியானித்தோம். நம்மளும் கூட காலேப்ப போல கர்த்தரை விசுவாசிக்கணும், ஆண்டவரை உத்தமா பின்பற்றணும். கர்த்தர் நம்மளோடு கூட இருந்தா நம்ம செய்கிற காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும் அப்படின்றத நம்ம கற்றுக்கொண்டோம். இப்ப நம்ம ஜெபம் பண்ண போறோம். அன்பின் பிதாவே, இந்த நாள்ல கூட நாங்க காலேப்பை குறித்து தியானிக்க நீங்க கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். காலேப்பை போல நாங்களும் உத்தமமாய் உம்மை பின்பற்றணும், விசுவாச வார்த்தைகளை பேசணும், உம்முடைய வார்த்தைகள் மேல எங்களுடைய நம்பிக்கை இருக்கணும். நீர் எங்களோடு இருந்தால் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ற விசுவாசத்துல நாளுக்கு நாள் பலப்பட கிருபை செய்யுங்க. ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலையும் நாங்க சோர்ந்து போக கூடாது. உண்மையில் நம்பிக்கையா இருந்து வெற்றியுள்ள கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ கிருபை செய்யுங்க. இந்த நாள்ல சுவிசேஷ பணி செய்கிறவங்களை பயன்படுத்துங்க. சத்தியத்தை கேட்டு அநேகர் ரட்சிக்கப்பட கிருபை தாங்க. தேவனுடைய ராஜ்ய பணியிலே எங்களால் இயன்றதை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். நேசிக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். God bless you.